அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு அருமையான ஒரு விஷயத்தை பற்றி இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு வைணவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படி என்பதற்கு ஒரு சில நெறிமுறைகளெல்லாம் இருக்குது. அது நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கிங்களா. இருந்தாலும் ஒரு ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரியவர்கிட்ட போயிட்டு ஒரு வைஷ்ணவனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு ஒருவர் கேள்வி கேட்டார். அதற்கு அவர் ரொம்ப அழகாக பதில் சொல்வார். அவன் எப்படி இருக்கணும்னா, 3 குவாலிட்டி அவன்கிட்ட இருக்குது, 3 குணங்கள். ஒன்று கொக்கு போல இருக்க வேண்டும், இன்னொன்று கோழி போல இருக்க வேண்டும், இன்னொன்று உப்பு போல இருக்க வேண்டும். கடைசியாக அவர் சொன்னார், நீ எப்படி இருக்கிறியோ அந்த மாதிரி இருக்கணும், உம்மை போல இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இதில் கொக்கு கோழி எல்லாம் இருக்கட்டும், இந்த உப்புங்கிறது பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியமானது. ஒரு உபன்யாசகர் பாகவதத்தை பற்றி ரொம்ப பிரமாதமாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த உபன்யாசம் முடிஞ்ச பிறகு அவர் இடத்துல போயிட்டு ஒருத்தவர் கேட்டார், நான் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்களேன் எனக்கு அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் சொன்னார், உப்பை பிடித்துக்கொள் உயரலாம். அவ்வளோதான் அவர் சொன்னது. உப்பை பிடிச்சிக்கப்பா, நல்லா முன்னுக்கு வந்துடலாம். நம்ம வந்து இவர்கிட்ட ஒரு வழியை கேட்டோம்னா உப்பை பிடிச்சிக்கோ உயரலாம்னு சொல்கிறாரு. இது அவருக்கு புரியல, அது ஒரு கோட் வேடாட்டம் சொல்கிறாரேன்னுட்டு அப்படியே யோசனை பண்ணிகிட்டே வந்தார். இவர் என்னத்தை சொன்னார் இவருக்கு அப்படின்னுட்டு. அப்போ ஒரு நண்பர்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன், அவர் இந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயத்தை சொன்னார், எனக்கு ஒன்றும் புரியலப்பா அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்னார், அதாவது அவர் ஒரு விஷயமாக தான் இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு. என்ன விஷயம் எப்படி சொன்னால், இப்போ உப்பு அப்படின்னு சொன்னால் அது நன்றிக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறோம். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, சாப்பாடு போட்டவனை மறக்காத, உதவி செய்கிறவனை மறக்காத அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அதாவது நன்றியோடு இரு அப்படின்னுட்டு அர்த்தம். அதுதான் அந்த ஒருவன் எந்த சிறிய உதவியையும் மனதிலே நினைத்து கொண்டு நன்றி அறிவோடு இருந்தால் அவன் வாழ்க்கையில் முன்னேறலாம். சாதாரண ஒரு உதவி செய்தவங்கிட்டேயே நன்றியோடு இருக்கணும்னு சொன்னால், நம்மை படைத்து நமக்கு இத்தனை கருவி கலைபரங்களை தந்து, நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு சின்ன ஹார்ட்டு அது ரிப்பேராக போயிட்டால் எவ்வளோ செலவு தெரியுமா? கிட்னி எவ்வளோ தான் இருக்கும், அது பழுதடைந்து விட்டால் எவ்வளோ செலவு பண்ணணும் தெரியுமா? 2 கண்கள் இருக்குது, எத்தனை ஒரு கேமராக்களுக்கு அது சமம். இந்த மூளை இருக்குது இல்லையா, இந்த மூளையில் வந்து எத்தனை நியூரான் இருக்குது. இவ்வளவையும் எந்த ஒரு ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டா நம்ம அந்த மாதிரி 10 மடங்கு எதிர்பார்க்குறோம். நான் இவனுக்கு அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், எனக்கு கவனிக்காமல் போயிட்டான்னுட்டு. இவ்வளவும் தந்து அனுப்பியிருக்கிறானே இறைவன் இல்லையா, அந்த இறைவனுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும்.
எப்போ உப்பு போட்டு சாப்பிட்றோமோ அதே மாதிரி நம்ம இறைவனுக்கு நன்றி பாராட்ட வேண்டும். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பது போல இத்தனை கருவி கலைபரங்களை நமக்கு இட்டவரை, இது உப்பு போல நமக்கு இட்டவரை நாம் நினைக்க வேண்டும். அதனால் நன்றி அறிவோடு இறைவனை வணங்கினால் அவன் நம்மை காப்பாற்றுவான் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் இருக்குது. உலகத்தில் நாம் சின்ன உபகாரம் செய்தவங்களையும் மறக்காமல் இருக்கிறது ஒருவனுடைய உயர்வுக்கு காரணம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு, திருவள்ளுவர் சொல்கிறார். அதாவது எது ஒரு பண்ணாலும் பிராயச்சித்தம் பண்ணிடலாம் இல்லையா? ஆனால் ஒருவன் செய்த நன்றியை கொஞ்சம் கூட, அதாவது சில பேர் வந்து திருப்பி கூட செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த அதாவது கூர் தீட்டிய மரத்தை பதம் பார்ப்பது, அந்த கத்தியை அந்த மரத்தில் தீட்டி தீட்டி தான் கூராக்கி வச்சுருப்பான். அந்த கூராக்கு நம்ம அந்த கத்தியை வச்சுக்கிட்டு அவனையே வெட்டுவான், அவனையே வெட்டுவான். பஸ்மாசுரன் அப்படின்ட்டு ஒரு அசுரன் இருந்தான் இல்லையா? அந்த பத்மாசுரனுக்கு வந்து சிவபெருமான் வரம் தந்தார். எப்படி வரம் தந்தாருன்னா, அவன் ஒரு வரத்தை கேட்டான், யார் தலையில் கையை வச்சாலும் அவன் எரிஞ்சு பஸ்மா போயிடணும், அதுக்கு தான் பஸ்மாசுரன்ட்டு பேர் இல்லையா? உடனே சிவனார் வரம் தந்துட்டார். உடனே அவன் அதை பரிசோதனை பண்ணி பார்க்கணுமே. அதனால் அவன் முதல் பரிசோதனை எங்கே வச்சுக்கிட்டான்? சிவனுடைய தலையிலேயே கை வச்சு பார்க்குறதுக்காக முதல் பரிசோதனையே நான் அவர் தலையிலேயே கை வைக்கிறதுக்காக வந்தான். அப்போது என்ன அர்த்தம்? வரம் கொடுத்தவரையே மறந்து விடுவது. இப்படி தான் பல அசுரர்கள். நம்ம அந்த கதைகளெல்லாம் படிக்கிறோம். அது கதைகள் கிடையாதுங்க, அது ஒரு கருத்துரு. கருத்துரு. யாரிடத்துலேருந்து வரம் பெற்றார்களோ அவர்களே பாதிக்கப்படுவது போல, யார் உதவி செய்தார்களோ. இதுக்கு இன்னொரு பழமொழி கூட இருக்குது, ஏறி வந்த ஏணியை எட்டி உதைப்பது. மேலே போகிறதுக்காக படிப்படியாக ஏறி தான் போயிருப்பாங்க. ஆனால் மேலே ஏறினோம்னே இவர் மேலே ஏறிட்டார் இல்லையா, அதனால் அந்த ஏணியை எட்டி உதைத்தல். இது கூடாது, இது கூடாது. அதனால் இந்த உப்பிட்டவரும் உள்ளவும் நினை அப்படி என்று சொல்வது போல, இந்த உலகத்திலே நமக்கு உபகாரம் செய்தவர்களை நாம் மறந்துவிடக்கூடாது, நன்றி பாராட்ட வேண்டும். அதை போலவே இந்த உலகத்திலே நம்மை படைத்து இத்தனை கருவி கலைபரங்களை தந்து, இத்தனை இயற்கையை தந்து, அதாவது நம்ம ஒரு சொட்டு தண்ணியை உண்டாக்க முடியுமா நம்மால்? ஒரே ஒரு சொட்டு H2O எங்கிறோம், ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்தால் தண்ணி கிடைக்கும். நான் உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியுமா என்ன? ஒரு விதையை, நெல் விதையை விளைத்து விட்டு அதை வந்து இவ்வளோ நெல்மணிகளாக நமக்கு கிடைக்குது, தானியங்களாக கிடைக்குது, அதை நம்ம உருவாக்க முடியுமா? எத்தனை இயற்கையை கொஞ்சம் அற்புதமான விஷயங்களெல்லாம் இந்த உலகத்திலே படைத்திருக்கின்றன. காற்று, அந்த காற்று நம்மால் உருவாக்க முடியுமா? இந்த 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 உடம்பு இயங்குது பாருங்கள், அந்த இயக்கத்தை நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளை காப்பாற்றிக்க முடியுமா? அப்போது இத்தனையும் கொடுத்து இந்த இனிமையாக சிந்திக்கவும் பேசவும் வைத்திருக்கிறானே, உறவுகளை கொடுத்திருக்கிறானே, இயற்கையை கொடுத்திருக்கிறானே, அழகை கொடுத்திருக்கிறானே, ஆற்றலை கொடுத்திருக்கிறானே, அவ்வளவும் கொடுத்த அந்த இறைவனிடத்தில் நன்றியோடு இல்லாமல் அவனை இல்லை என்று சொல்வதும் அவனை ஏகடியம் பேசுவதும் ஒரு எத்தனை பெரிய நன்றி கொன்ற செயல். அவன் அதனால் கோச்சிக்க போகிறது கிடையாது. ஆனாலும் நம்ம நினச்சி பார்க்கணும், இது அவசியம்தானா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, இப்போ உடம்புல முழுக்க எப்படி இருக்குது? நம்ம உப்பு தான் இருக்குது. அந்த உப்பை பார்த்துக்கிட்டால் நம்ம உயர்வாக இருக்கலாம்னு சொன்னால் ஒரு மருத்துவர்கிட்ட போனால் அவர் என்ன சொல்வார்? சால்ட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கோ அப்படிம்பார். உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா லேபில் போயிட்டிங்கன்னா எல்லாம் சால்ட்டு தான், எல்லாம் கால்சியமு, குளோரைடு, அதே மாதிரி ஆசிடு, யூரிக் ஆசிடு, HCl எல்லாம் பார்த்தீங்கன்னா ரசாயனத்தினால தான் உருவாக்கு. பார்த்தோம்னா அப்படி அழகாக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே, அதாவது உள்ளே இருக்கிற தோலை பெரட்டி போட்டுட்டோம்னா சகிக்காது அப்படின்னுட்டு வைணவ உரையில் ஒரு இடம் வரும். அதே மாதிரி உப்பு இன்னொரு விஷயம் என்னென்னா, தன்னை கரைத்து கொள்ளும், தன்னை வெளியிலே காட்டிக்காது. ஒரு ரெண்டு பாத்திரத்தில் தண்ணி இருக்குது, உள்ள உப்பு இருக்குது, உள்ள உப்பு இல்லைன்னா பார்த்தா தெரியுமா என்ன? எல்லாம் கரைஞ்சி போயிருக்கும். வாயில் ஒரு சொட்டு போட்டால் தான் தெரியும். ஆகையினாலே நம்முடைய செயல்கள் தான் நம்முடைய இருப்பை காண்பிக்க வேண்டுமே தவிர நம்மை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடாது. அடுத்தது, இந்த உப்பு என்பது உணவினுடைய சுவையை கூட்டுவது. ஆனால் அது தனியாக இருக்குது. இப்போ ஒரு காய், ஒரு கத்திரிக்காயை குழம்புல போட்டால் பார்க்கும்போது அந்த கத்திரிக்காய் குழம்புல இருக்கும், அந்த மனம் நல்லா கேட்கும், குழம்பு அபாரமாக இருக்குது, அந்த கத்திரிக்காய் இருக்கிறதும் தெரியும், அந்த குழம்பும் சுவையாக இருக்கும். ஆனால் அந்த கத்திரிக்காய் குழம்புனுடைய அந்த கத்திரிக்காயினுடைய மணத்தையும் கூட்டுவது என்ன? அதில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு உப்பு. இந்த உப்பு போட்டோடனே உப்பு தனியாக கட்டியாவா நிற்கும், கத்திரிக்காய் நிற்கிற மாதிரி நிற்காது. அது கரைந்து போய் இந்த குழம்பையும் கத்திரிக்காயையும் இணைத்து அந்த குழம்புக்கு ஒரு புது சுவையை உண்டாக்குமே தவிர தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. மனிதர்கள் வருகிறார்கள், போகிறார்கள். இயற்கையாக அவர்கள் இருப்ப ரொம்ப நாள் இங்கே வச்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. ஆனால் எப்படி இருக்கும் வரை அந்த உணவின் சுவையை கூட்டி தன்னை மறைத்து கொள்ளுகிறதோ அதை போல நம்முடைய செயல்கள் வெளிப்படையாக பிரச்சாரமாக இல்லாமல் நம்மை மறைத்து கொண்டு இறைவன் நமக்கு இந்த செயலை செய்ய உதவினான் என்கிற நினைவோடு நாம் செய்கின்ற செயல் மற்றவர்களுக்கு பயன்படும்படியாக நம்மை மறைத்து கொண்டு நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்மை மறைத்து கொண்டு நம்ம செய்த செயல் இறைவனுக்கு தெரியும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறான், நம்ம பெரிய பெரிய போஸ்டர் அடித்து போட்டுக்கிறோம். அது போடுறதால கிடையாது, அதில் பாதி செஞ்சுருப்பான், செய்யாமல் இருப்பான், அதை பற்றி ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இறைவனுடைய கணக்கிலே இது ஏற வேண்டும். அப்போ தன்னை மறைத்து கொண்டு செய்ய வேண்டும். அப்போ உப்பு தன்னை கரைத்து கொண்டு தன்னை வெளிப்படுத்தாமல் இருப்பது போலவே மனிதன் தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும். வைணவன் அடக்கமாக இருக்க வேண்டும். ஆனால் அவனுடைய பவர் அதிகம். உப்புக்கு எப்படி பவர் அதிகமோ, உப்பில்லா பண்டம் குப்பையிலேங்கிற மாதிரி ஒரு வைணவனுக்கு சக்தி அதிகம். ஆனால் அவன் வெளிப்படையாக அதை காட்டிக்கொள்ள மாட்டான். வைணவன் அவ்வளோ அடக்கமாக இருக்கணும். இதை சொல்கிறதுக்கு தான் இந்த உப்பை பிடித்துக்கொள் உயர்வாக வாழலாம், உப்பை போல இருப்பான் என்று வைணவத்திலே சொல்லி வைத்தார்கள்.